வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வராக பதவியேற்க இருக்கும் சசிகலா, அதிமுகவில் பரபரப்பு. செல்லாத நோட்டுகள் மூலம் எட்டாயிரம் கிலோ தங்கம் இறக்குமதி. ஒரு ரன்னில் இரட்டை சதத்தை நழுவ விட்டார் இந்திய வீரர் கே.எல்.ராகுல். ரஷ்ய அதிபர் என்னை பழிவாங்கிவிட்டார், ஹிலாரி clinton காட்டம். விரிவான செய்திகள். தமிழக முதல்வராக இருந்த Jayalalitha மரணமடைந்ததை அடுத்து உடனடியாக புதிய முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வமும் புதிய அமைச்சரவையும் பதவியேற்றது. இதனை அடுத்து Jayalalitha வகித்து வந்த அதிமுக தலைமை பதவியான பொதுச் செயலாளர் பதவியை வகிக்கப் போவது யார் என்ற விவாதம் நடந்து வருகிறது. இந்நிலையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் சசிகலா தான் அடுத்த பொதுச் செயலாளர் என கூறி வருகின்றனர். அவரை சந்தித்து பொதுச் செயலாளர் பதவியை ஏற்று கட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் தற்போது ஒருபடி மேலே சென்று சசிகலா முதல்வராக பதவியேற்க வேண்டும் என கூறி வருகின்றனர். தமிழக முதல்வராகவும் சின்னம்மா சசிகலா பதவியேற்க வேண்டும் என்று அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கூறி வருகிறார். வருகிற தை பொங்கலுக்கு பிறகு அவர் பதவியேற்கலாம் என தெரிய வருகிறது. ஹைதராபாத்தில் நவம்பர் எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை பழைய ரூபாய் நோட்டுகள் மூலம் ரூபாய் இரண்டாயிரத்தி எழுநூறு கோடி மதிப்பிலான தங்கம் வாங்கப்பட்டுள்ளது. நவம்பர் எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஹைதராபாத் நகரில் எட்டாயிரம் கிலோ தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டு உள்ளது என்று அமலாக்க பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன என தி எக்கனாமிக் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்திய சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. முதல் டெஸ்ட் டிராவில் முடிவடைந்தாலும் இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி அபார வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் போட்டி சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆட்டத்தில் அற்புதமாக ஆடிய கே.எல்.ராகுல் சதத்தினை பதிவு செய்தார். சீரான ஆட்டத்தை வெளிப்படுத்திய கே.எல்.ராகுல் துரதிருஷ்டவசமாக நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரன்களில் வெளியேறினார். மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி தொண்ணூத்தி ஓரு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்தது. கருண் நாயர் எழுபத்தி ஓரு ரன்களுடனும் முரளி விஜய் பதினேழு ரன்களுடன் களத்தில் இருந்தனர். அதிபர் தேர்தலில் தோற்றதற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin ஒரு காரணம் என ஹிலாரி clinton குற்றம் சாட்டியுள்ளார். தனி சர்வர் உபயோகித்த விவகாரத்தில் தேர்தலுக்கு முந்தைய வாரம் பாராளுமன்ற உறுப்பினர் கடிதம் அனுப்பி கோமி தேர்தலை திசை திருப்பினார். ரஷ்யாவில் Putin சகாக்கள் அவரிடம் கோபம் கொண்டதற்கு என்னை குற்றம் சாட்டினார். அப்போது சொன்னதை போல் இப்போது பழி வாங்கிவிட்டனர். என்னை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே மறைமுக சதித்திட்டம் தீட்டி என்னை பழிவாங்கிவிட்டனர் என ஹிலாரி clinton குற்றம் சாட்டியுள்ளார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் செய்திகளை பார்க்க Tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.